கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதம் 29:11 வசனத்தில், கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த இடத்திலே சங்கீதக்காரன் ஒரு முக்கியமான வசனத்தை இந்த இடத்திலே பதிவு செய்கிறார். கர்த்தர் தன்னுடைய ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், அதுக்கு அடுத்தது சமாதானம் கொடுப்பார், இதெல்லாம் கொடுத்த பிறகு ஆசீர்வதிப்பார். அந்த சங்கீதக்காரனுடைய பார்வை எப்படி இருக்குது என்றால், ஒரு மனிதனுக்கு பலன் வேண்டும். அந்த பலன் இருக்கிற போது அவன் சமாதானமான வாழ்க்கை வேண்டும். பலனும் இருந்தும் சமாதானம் இருந்தும் கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியும். அதை தான் மூன்று காரியங்கள் அதில் வெளிப்படுகிறதை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நாம் அப்படியே தலைகீழாக ஆசீர்வாதங்கள், ஆசீர்வாதம்னா பணம் தான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தவறான புரிதல் கொள்ளுகிறார்கள். அப்போ அப்படி தவறான புரிதல் கொண்டும் பணம் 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 என்று ஓடி பணத்தை சம்பாதித்த பிறகு சமாதானம் இல்லாமல், பலன் இல்லாமல், அதை அனுபவிக்க முடியாமல் தலைகீழாக மாறிவிடுகிறது. இவ்வளோ வசதி வாய்ப்புகள் இருந்தும் அதை அனுபவிக்க முடியல. காரணம், உடம்பில பலன் இல்லை, உள்ளத்திலே சமாதானம் இல்லை. அதனாலதான் சங்கீதக்காரன் என்ன பண்ணுறான், முதல்ல ஆண்டவர் நம்மை பலப்படுத்த வேண்டும், பலனை கொடுக்க வேண்டும், சமாதானம் உள்ள வாழ்க்கை நமக்கு வேண்டும். இது இரண்டும் இருந்தால்தான் கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும், அதை அனுபவிக்க முடியும். அதை தான் சங்கீதக்காரன் வெளிப்படுத்துகிறான். என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவரிடத்திலே பலன் வேண்டும் ஆண்டவரே, எனக்கு சமாதானம் வேண்டும் ஆண்டவரே, இது கொடுத்த பிறகு என்னை ஆசீர்வதிங்க என்று ஆண்டவரிடத்திலே வேண்டிக் கொள்வோம். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.